இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கிளை பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லா இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஐஸ்வர்யாவோட அம்மாவை ரியா மிரட்டிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இப்படி போலீஸ் வந்தால் பயப்படுறதுக்கு நீ என்ன அக்யூஸ்டா அப்படின்னு கேட்கா. ஆமாம் அக்யூஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரியா வாய் தவறி உளறிடுறாங்க. என்னது அக்யூஸ்டா? ஏதோ மாமியார் வீட்டில் சண்டைன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நினச்சிக்கிட்டு இருந்தா நீ ஏதோ அக்யூஸ்ட் அளவுக்கு வந்துட்டு சொல்லிட்டு இருக்க, அப்படி என்னடி பண்ணிட்டு வந்த இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது ஒன்றும் இல்லை, நான் வரும்போது அந்த டைமண்டை எடுத்துகிட்டு வந்தேன்ல, அதனால தான் என்னை போலீஸ்கிட்ட மாட்டி விட பார்த்தீங்களோன்னு சொல்லிட்டு நினச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சேச்சே அப்படியெல்லாம் நான் மாட்டி விடுவேனா, அதெல்லாம் கிடையாது ரியா, ஒருத்தன் என்னை இடிச்சிட்டான் அதனால தான் கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்க, நீ தான் எனக்கு ஈஸியாரில் பங்களா பணம் நகைன்னு எல்லாம் தரப்போறிய, ஐஸ்வர்யா என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா, உன்னை நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்கா, இரு நான் போய் உனக்கு வான்கோழி பிரியாணி வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அம்மா கிளம்பிட ரியா மட்டும் ஒரு மாதிரி வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு சுரேஷின்னு ஒருத்தர் வீடியோகிராஃபர் ரியா ஷூட் பண்ணுறதை வந்துட்டு எடுத்திருப்பான்ல, அவன் வந்துட்டு அந்த ஷூட் பண்ணுற வீடியோவை போட்டு போட்டு பார்த்துட்டு இருக்கான். சரி என்னடா இது, இந்த ஃபங்க்ஷனுக்கு போய் பெரிய வம்பை இழுத்து நம்ம தலையில் போட்டுக்கிட்டோம் போல, இவளை பார்த்தாலே எதுக்கு அஞ்சாதவ மாதிரி தெரியுது, இவளை பற்றி போலீஸ்கிட்ட சொல்லிட்டோன்னா நம்மளே வந்துட்டு சுட்டு மேலோக அனுப்புனாலும் அமுச்சிடுவா, போலீஸ்கிட்ட சொல்லலாட்டி நம்மளை கூப்பிட்டு வச்சு லாடம் கட்டிடுவாங்க, என்ன பண்ண போறோன்னு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ போல திடீர்னு ஒரு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா ரியா. என்ன சுரேஷ் நான் சுட்ட வீடியோவே பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, யார் நீங்கள் எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சுட்டவளே நான் தானே அதான் சொல்கிறேன் அப்படின்னது, இல்லை நான் நம்ப மாட்டேன் அப்படின்றாங்க. ஏய் இங்கே பாரு, கிறுக்குத்தனமாக வந்துட்டு எதுவும் உளறிட்டு இருக்காம ஒழுங்காக அந்த மெமரி கார்டை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு, அதை போலீஸ்கிட்ட கொடுக்கணும்னு ட்ரை பண்ணேன்னு வச்சுக்கோ, அபிராமி பக்கத்தில் ஒரு பெட்டு காலியாக இருக்கும், அதிலே நீ போய் படுத்துக்கிருவ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு வச்சிடுறாங்க. அடடா இவன் என்ன சொன்ன மாதிரியே செஞ்சிருவா போல, போலீஸ்காரங்க கிட்ட நான் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்ல, அதே மாதிரியே போலீஸ் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, நீ தானே வீடியோகிராஃபர் சுரேஷ் அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்றாங்க. அங்கே வச்சு எதுவும் வீடியோ எடுத்தியா அப்படின்னு கேட்க, இல்லை அப்படின்னு சொன்னது, நீ சொன்னதெல்லாம் நம்புறதுக்கு நான் ஒன்றும் உங்கள் வீட்டுக்காரன் கிடையாது, ஒழுங்காக வந்துட்டு அந்த வீடியோ வந்துட்டு என்கிட்ட கொடுத்துட்டு போயிரு அப்படின்னு சொல்ல, இல்லை சார் அப்படியெல்லாம் என்கிட்ட எதுவும் இல்லை அப்படின்றாங்க. நீ சொன்னால் வந்துட்டு புரிஞ்சுக்க மாட்டேல, உன்னை ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்து பாரு வெளுத்துக்கிட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. போச்சு போச்சு ரெண்டு திக்கத்துக்கும் நம்ம மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். அதே இடத்துக்கு அருணா ஆனந்தன் தேடி வந்துடுறாங்க. என்ன இது இவங்க எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப்பை எல்லாத்தையும் ஒரு பையில போட்டு எடுத்து ஒரு ரூமுக்குள்ள ஒளிஞ்சிடுறாங்க. அருண் வந்துட்டு இரு நான் மேலே போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிற நேரத்தில் கீழே இருக்கிற ஆனந்துக்கே தெரியாம பின்னாடி கூடி ஓடி போயிரு. குடு குடுன்னு அருண் சொல்றாரு, ஏ பாரு அவன் தப்பிச்சு ஓடுறான் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருமே அவனை துரத்திட்டு ஓடுறாங்க. ஆனால் அவன் வந்துட்டு ஒரு திக்கத்தில் போய் ஒளிஞ்சுக்கிறான். இவனை விடவே கூடாது, இவன்கிட்ட ஏதோ தப்பு இருக்குது, அதனால தான் வந்துட்டு துரத்துறதும் ஓடுறான் அவன் பாட்டுக்கு, இவனை வந்துட்டு பிடிச்சி போலீஸ்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அவனை தேடிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வந்துட்டு அந்த தீபாவையும் ரம்யாவையும் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த சாமியார் செட்டப்பில் ரெடி ஆகிருக்குல அந்த இடத்துக்கு முன்னாடி போய் இறங்குறாங்க. இதுதான் நான் அவங்க சொன்ன இடம் அப்படின்ற மாதிரி சொல்ல, நல்லா விசாரிச்சு அம்மு இதுதானா அப்படின்னு கேட்க, ஆமாம் சரி வா இவர்கிட்ட வேகமாக போய் அத்தையை பற்றி சொல்லி பரிகாரம் கேட்கணும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நம்ம கஷ்டத்தை சொல்லவே தேவை கிடையாது, அவரே அவருடைய ஞானதிஷ்டியால் நம்மளை பற்றி எல்லாத்தையும் சொல்லிடுவாராம் அப்படின்ற மாதிரி சொன்னதும், இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கேன் அம்மு அப்படின்னு சொல்ல, பிறகு நான் யார் பிஸ்னஸ் மேன், ஒரு விஷயத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி அதை பற்றி எல்லாமே டீட்டெயிலாக அலசி ஆராய்ஞ்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப thanks Ammu அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரெண்டு பேருமே உள்ளே நடந்து போகிறாங்க. அப்போ வந்துட்டு இவர் வந்துட்டு டோக்கன் முறையிலலாம் பார்க்க மாட்டாராம், அவர் ஞானதிஷ்டியில் யாருக்கு பார்த்து சொல்லணுமோ அவங்கள மட்டும்தான் பார்ப்பாராம் அப்படின்னு சொல்லிட்டு பேச பக்கத்தில் ஒருத்தங்க வந்துட்டு ஆக்டிங்கை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர் சொன்னதுக்கப்புறம் தான் என் புருஷன் சாவ கடந்தவர் எஞ்சி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்ல தீபாக்கு வந்துட்டு ஒரு நம்பிக்கை வந்துடுது. அப்போ வந்துட்டு ஒரு ஆள் மாதிரி ஓடி வராங்க. வந்துட்டு உங்களுக்காக தான் சாமியார் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்காங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. சாமி உங்களோட பக்திகள் ரெண்டு பேரும் நாங்கள் வந்து உட்காந்துருக்கோம், கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்ல அந்த சாமியார் கண்ணை திறக்குறாங்க. மகளே உன்னுடைய பேர் ரம்யா தானே அப்படின்னு சொல்ல, எப்படி சாமி என்னுடைய பேரை கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்ல, குழந்தாய் உன்னோட பேர் தீபா தானே அப்படின்னு சொல்ல, ஐயோ ஆமாம் சாமி ஞானதிஷ்டியால் எல்லாத்தையும் சொல்லிடுவீங்க போல, இப்போ யாருக்கு கஷ்டம்னு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கேட்க, என்ன குழந்தாய் எப்படி சொல்லிட்ட, உனக்கு தான் அப்படின்னு சொன்னதுமே அட பாவி இப்படி சொதப்பிட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. புரியுது சாமி புரியுது, என்னோட உயிர் ஃப்ரெண்டான தீபாக்கு கஷ்டம், அந்த கஷ்டம் அவளுக்கு மட்டும் கிடையாது எனக்கும் தானே, எங்களோட நட்பை பிரித்து பார்க்காம இப்படி ஒன்றா எங்களை அங்கீகரித்து சொல்கிறீங்க, புரியுது கஷ்டம் அவளுக்கு தான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாமி நாங்கள் உங்களை தேடி வந்தது காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்ல போகிற நேரத்தில் கொஞ்சம் அமைதியாருமா, எல்லாமே எனக்கு தெரியுது, நீங்கள் வந்த நோக்கமே எனக்கு புரிஞ்சிருச்சு, உன் அத்தைக்கு மூணு இடத்துல குண்டடிப்பட்டு சாக கிடைக்கிற நிலமையில இருக்காங்க, நிலைமைன்னு கூட சொல்ல முடியாது, செத்துட்டாங்க, அவங்க உயிரே அவங்க உடம்பை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்ல தீபா ரொம்ப பயப்படுறாங்க. ஐயோ சாமி அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, அப்படிலாம் நடக்காது, என் அத்தை உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, உயிரோடனா மேலோகமே போயிட்டாங்கன்னு சொல்லலாமா, உயிர் வெளியில வந்து உடம்புக்குள்ள போகவா மேலே போகவான்னு தவிச்சுக்கிட்டு இருக்கா, அது உன்னோட பரிகாரத்தால தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்ல, எந்த பரிகாரமாக இருந்தாலும் பண்ண ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ பரிகாரம் மறந்து போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரம் எங்க சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஆக்டிங்கை போட்டுக்கிட்டு பின்னாடி போய் ரம்யா பேசியிருப்பாங்களே ஹெட்செட்டில், அது என்ன பரிகாரம்னு சொல்லிட்டு கேட்டு வரும்போது ஹெட்செட்டோட வந்துடுறாங்க. அதை பார்த்தது ரம்யா தீபக் தெரியாமல் ஆக்ஷன் விட அவனும் ஹெட்செட் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு அவங்க அத்தை உயிர் எப்படி மிதக்குதோ அது மாதிரி நீ தண்ணியில் மிதக்கணும் அப்படின்னு சொல்ல தீபா ரம்யா ரெண்டு பேருமே வந்துட்டு ஷாக் ஆகி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.